Hi, hello, வணக்கம். இது விங்கிலீஷ் ஸ்பேஸ் சேனல், தேவைக்கான ஒரு பாதை. நம்ம பாஸ்ட் கிளாஸஸில் பேசிக்ஸ் பற்றி பார்த்தோம். ஆக்ஷன் இல்லாதப்ப அதை பேசிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம டென்சஸ் பற்றி பார்த்தோம். Simple tense, simple present, past, future எப்படி ஃபங்க்ஷன் ஆகும், அதில் எப்படி கேள்வி கேட்கலாம், இந்த மாதிரி சில விஷயங்கள் பார்த்தோம். நான் ஒரு டைலாக் கூட கொடுத்துருந்தேன், you might have done it. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற session continuous, present continuous, past continuous, future continuous. So அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நான் வந்து I would like to share with you, which means நமக்கு தேவையான ஒரு ஸ்கில்லில் ஐபிஆர் அப்படின்ற ஒரு ஸ்கில் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப். நீங்கள் ஒருத்தர்கிட்ட, ஐ மீன் நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்க கொலீக்ஸ் கூட அல்லது நம்ம கூட இருக்கிற ஒரு ஆளுங்கக்கிட்ட எந்த அளவுக்கு நம்ம வந்து நம்ம அவங்க கூட அமைக்கபிளாக போகிறோம், that is important. Because நீங்கள் ஒர்க் அட்மாஸ்பியர் நல்லா இருந்தால் தான் நம்ம ஒர்க் பண்ண முடியும். ஸோ நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அவங்க இருக்க மாட்டாங்க, அவங்க எதிர்பார்க்குற மாதிரி நம்ம இருக்க முடியாது. ஏன்னா அது it is not possible obviously. So அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த அடாப்டபிலிட்டியை நம்ம கொண்டு வரணும். எப்படி நம்ம வந்து மற்றவங்க கூட நம்ம வந்து கோப்பப் பண்ணி ஒர்க் பண்ணுறது. ஏன்னா இப்போ நீங்கள் டீமாக ஒர்க் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு எல்லாரும் சேர்ந்து கான்ட்ரிபியூட் பண்ணும்போது தான் ஒரு பர்டிகுலர் ப்ராஜெக்டையோ இல்லை பர்டிகுலர் விஷயத்தையோ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். ஒருத்தர் அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் இருந்தாங்க, இல்லை ஒருத்தர் வந்து it is not amicable அப்படின்னு சொன்னோம்னா hundred percent there is a problem. So அதை நம்ம என்ன மாதிரி நம்ம டெவலப் பண்ணுறோம், so that is called I P R. எல்லா கம்பெனிஸும் they need this particular skill. So interpersonal relationship, ஒருத்தங்க கூட நம்ம வந்து எந்த அளவுக்கு ஒரு அஃபிஷியல் கம்யூனிகேஷனோ அல்லது ஒரு பர்சனல் கம்யூனிகேஷனோ எந்த அளவுக்கு வச்சுக்கிறோம். அப்போ ஒரு டீம் இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒவ்வொருத்தருக்குள்ளார அந்த கம்யூனிகேஷன் இருக்கும். இன்றைக்கி we have WhatsApp group and other groups, we maintain it. But even though it is ரெண்டு பேர் மட்டும் பேசிட்டு மீதி இருக்கவங்களெல்லாம் நம்ம வந்து தனியாக பயாஸ் பண்ணி it should not be happening. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா எல்லாத்துக்கூடயும் ஈக்குவல் கம்யூனிகேஷன் இருக்கணும், which means எல்லாத்துக்கூடயும் ப்ராப்பர் கம்யூனிகேஷன், மிஸ்கம்யூனிகேஷன் இருக்கக்கூடாது. So this is called I P R. இது ரொம்ப கஷ்டம்தான், because எல்லாருமே ஒவ்வொரு மாதிரி இருக்க மாட்டாங்க. பட் நம்ம ஒருத்தர் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம், அப்படி ஸ்டார்ட் பண்ணோம்னா everybody will follow it. So it is a great skill. So try to have this particular skill wherever you are. Okay, yes, so let us go to the class now.
To start continuous today. So previously I was telling about simple tense, simple present, simple past, simple future. Similarly, even in continuous, so we have present continuous, past continuous and future continuous. So there are three classifications in continuous tenses, right? So present continuous, what does it mean அப்படின்னு சொன்னா, something which is happening now. ஒரு விஷயம் இப்போ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது present continuousல தான் சொல்லணும். அவங்க பேசிட்டு இருக்காங்க, நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க, நான் பஸ்ஸில் வந்துட்டு இருக்கேன். இதெல்லாம் எப்போ நடக்குதுன்னா இப்போ. So that is why it is called present continuous. Past continuous means something which was happening before. எப்போ தொடங்குச்சுன்னு தெரியாது, எப்போ முடிஞ்சதுன்னு தெரியாது. ஸோ நமக்கு பார்த்ததெல்லாம் பாஸ்டில் ஒரு பர்டிகுலர் ஆக்ஷன் என்னாச்சுன்னா போயிட்டு இருந்தது. நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனப்ப அவன் டிவி பார்த்துட்டு இருந்தான். நீங்கள் போனப்ப அது ஒரு செயல் என்ன ஆகிட்டு இருந்ததுன்னா கண்டினியூ ஆகிட்டு இருந்தது. அதை பற்றி நீங்கள் சொல்லும் பொழுது பாஸ்ட் கண்டினியூஸில் தான் யூஸ் பண்ணணும். And future continuous is all about thinking. Already I said ஃபியூச்சர்னாலே நமக்கு அசம்ஷன் தான். ஸோ இப்போ ஒரு செயல் நடந்துட்டு இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா that is called future continuous. ஒரு செயல் இப்போ போயிட்டு இருக்கு, we are not sure about it. அவங்க எனக்காக வெயிட் பண்ணிருப்பாங்க, உங்களுக்கு தெரியாது அவங்க வெயிட் பண்ணிருப்பாங்களா இல்லையான்னு, but you assume that something is happening. So that is called future continuous. So இதுதான் என்னோட டெஃபினேஷன். ஸோ இதை வச்சு நம்ம பேசுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னு சொன்னால் let us come one more option here. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழில் நம்ம எப்படி ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன க்ளூ. ஸோ தமிழில் பேசுகிற லாஸ்ட் வேர்டில் தான் இந்த டென்சஸ் ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ தமிழில் பேசுகிற லாஸ்ட் வேர்டு இருக்கு இல்லையா, அதான் Tamil last word which I have given here. இந்த தமிழ் லாஸ்ட் வேர்டை பிரிக்க முடியல, அன்பிரேக்கபிளாக இருந்ததுன்னு சொன்னால் அது கண்டிப்பாக சிம்பிள் டென்சஸாக தான் இருக்கும். Which means நான் பத்து மணிக்கு வந்தேன், look at the last word வந்தேன், இதை நம்மளால் பிரேக் பண்ண முடியாது. Of course it should be treated as simple tense. It can be simple present, past, future, depends. But கடைசி வார்த்தையை பிரேக் பண்ண முடியலன்னா அது கண்டிப்பாக என்ன டென்ஸாக தான் இருக்கும்னா சிம்பிள் டென்சஸாக தான் இருக்கும். அவங்க நாளைக்கு வருவாங்க, the last word வருவாங்க. ஸோ அதை நம்ம கண்டிப்பாக பிரிக்க முடியாது, சிம்பிளில் தான் வரும். அது சிம்பிள் ப்ரெசென்ட்டாக பாஸ்டாக ஃபியூச்சராக that we know already. We have given lot of exercise on that. Yes. Now if it is breakable, it should be considered as continuous tense. நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், காத்து கொண்டிருந்தேன், காத்து கொண்டிருந்தேன். Yes, it is breakable, continuous. அவங்க நம்மளை பற்றி பேசிட்டு இருப்பாங்க, பேசி கொண்டிருப்பார்கள். ஸோ பேசி தனியாக, கொண்டிருப்பார்கள் தனியாக. There is a meaning for it. Of course it should be considered as continuous tense. So simple, அதாவது கடைசி வார்த்தையை நம்மளால் பிரேக் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் அது சிம்பிள். கடைசி வார்த்தையை பிரேக் பண்ண முடியும்னா கண்டினியூஸ். இது வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு க்ளூ. பட் முன்னாடி சொன்ன அந்த டெஃபினேஷன் தான் you have to take it as in your mind. But maybe அது நமக்கு தெரிலன்னு சொன்னால் நம்மளுடைய லாங்குவேஜில் நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம். ரைட், இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, என்னுடைய ஸ்ட்ரக்சர்ஸ் என்ன நம்ம பார்க்கலாம்.
So continuous பொறுத்த வரைக்கும் ப்ரெசன்ட் கண்டினியூஸ்னா முன்னாடியே நம்ம சொன்னோம் happening now. Past continuous means happening before. Future continuous means thing happening now or later. இப்போ நடந்துட்டு இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா that is called future continuous. Yes. அப்போ ஈஸியாக நான் சொன்னேன், தமிழ் லாஸ்ட் வேர்டை பிரேக் பண்ணால் நமக்கு தெரியும். அப்போ ப்ரெசன்ட் கண்டினியூஸில் தமிழ் லாஸ்ட் வேர்டை பிரேக் பண்ணிங்கன்னா ஆக்ஷனோட கொண்டிருக்கிற அப்படின்னு வரும். வந்துட்டு இருக்கேன், பேசிட்டு இருக்கேன், சொல்லிட்டு இருக்கேன். நம்ம தமிழில் பியூரா சொல்ல மாட்டோம் கொண்டிருக்கிறேன்ட்டு. But when you talk with the people, போயிட்டு இருக்கேன், வந்துட்டு இருக்கேன், அந்த ட்ரிக்கேன்ற சவுண்டு வந்தாலே it is called continuous. இந்த கொண்டுன்ற sound. If it is past, கொண்டு இருந்தேன்னு வரும். பேசிட்டு இருந்தாங்க, சொல்லிட்டு இருந்தாங்க, எழுதிட்டு இருந்தேன். If it is future, of course, கொண்டிருப்ப, கொண்டிருக்கும். You might have seen that in this basic. அந்த இருக்கிற, இருந்த, இருப்ப, இருக்கும், we have seen already in many places it seems. Even in the basic நம்ம சொன்னோம், தமிழில் இருக்கிறேன்னு வந்தால் ப்ரெசன்ட், இருந்தேன்னு வந்தால் பாஸ்ட், இருப்ப இருக்கும் வந்தால் future. Same thing we are applying here. So தமிழில் கொண்டிருக்கிற வந்ததுன்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ், கொண்டிருந்தேன்னு வந்தால் பாஸ்ட் கண்டினியூஸ், கொண்டிருப்ப கொண்டிருக்கும் வந்தால் ஃபியூச்சர் கண்டினியூஸ், ரைட்? இதுக்கான ஸ்ட்ரக்சர் என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ப்ரெசன்ட் கண்டினியூஸ்னா நீங்கள் ஆம் is R போடணும், and along with that action வந்து ஐஎன்ஜி வரணும். கண்டினியூஸ்னாலே ஆக்ஷன் ஐஎன்ஜி தான். அது ஆக்சுவலாக ஐஎன்ஜின்னு சொல்லக்கூடாது. In grammatical terms it will be called present participle. But for understanding quickly, so I have given like that. So action வந்து present participle in sense ஐஎன்ஜியில் வரணும். அப்போ past continuous, we know that was were I N G, and future continuous will be I N G. ஏன் இந்த ஆம் is R போடுறோம், ஏன் இந்த வாஸ் வேர் போடுறோம்? லுக் அட் that. நான் அந்த கொண்டிருக்கிற, அந்த இருக்கிறன்ற வேர்டு ரெட் கலரில் நம்ம ஹைலைட் பண்ணியிருக்கோம்ல, அஃப்கோர்ஸ் அது கண்டிப்பாக என்னவாக தான் இருக்கும்னா, இருக்கிறேன்னு வந்தால் பேசிக்கில் தான் நம்ம பார்த்துருக்கோம். இருக்கிறேன்னு வந்தால் ஆம் is R have has போட சொன்னோம். இருந்த வந்தால் வாஸ் வேர் ஹேட் போட சொன்னோம். இருப்ப இருக்கும் வந்ததுன்னா will be will have போட சொன்னோம். அதில் அந்த ஃபர்ஸ்ட் டைப் மட்டும் நம்ம இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம், am is are was were will be. Along with that action must be in I N G since it is continuous. So இதான் அந்த லாஜிக். இதில் சில சென்டென்சஸ் பார்க்கலாம் உங்களுக்கு புரியறதுக்காக. Look at that. So let us have some exercise now. So look at that. நீ அவர்களுடன் பேசிக் கொண்டிருந்தாய், நான் இந்த உதவியை நினைத்து கொண்டிருப்பேன். So like that, uh, there are six sentences based on continuous tenses. Look at the last word, first one. நீ அவர்களுடன் பேசிக் கொண்டிருந்தாய். So பேசி கொண்டிருந்தாய், this is past continuous, of course. கொண்டு இருந்தாய். So was were use பண்ணி I N G. So you were speaking with them. You were talking with them. We can use anything, no issues. You were speaking with them. நான் இந்த உதவியை நினைத்து கொண்டிருப்பேன், நினைத்து கொண்டிருப்பேன், future continuous. So I will be thinking or remembering this help. Okay. அவர்கள் ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், சொல்லி கொண்டிருக்கிறார்கள். So this is present continuous. அப்ப கண்டிப்பா நம்ம என்ன யூஸ் பண்ணோம்னா am is are I N G. So they are telling something, they are saying something.
அவன் உன்னை திட்டிக் கொண்டிருக்கிறான். Of course it is also present continuous. திட்டிக் கொண்டிருக்கிறான். So he is scolding you. Look at that, he is scolding you. மாணவர்கள் அங்கு தேர்வு எழுதி கொண்டிருப்பார்கள். ஸோ எழுதி கொண்டிருப்பார்கள். We assume that something is happening now. The students will be writing the exam there. Look at that. The students will be writing the exam there. அங்கு லேசாக தூறிக்கொண்டிருந்தது. So you should know about this before writing that. So இந்த தூறுதல் மீன் மழை பெய்யுறது, இந்த மாதிரி நேச்சுரலான விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லும் பொழுது சப்ஜெக்ட் இடத்துல இட்டு போட்டு தான் யூஸ் பண்ணும். லைக் மழை பெய்யுறது, இடி இடிக்குது, மின்னல் அடிக்குது, இதெல்லாம் நீங்கள் சொல்லும்போது முன்னாடி இட்டு போடணும். அப்போ தூறி கொண்டிருந்தது, this is past continuous. It was slightly drizzling there. Look at that, it was slightly drizzling there. So this is what exercise for the continuous tense. இப்போ இது மட்டும் தான் கண்டினியூஸ்ல இல்லை, இதில் செகண்ட் டைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, which means சில டென்சஸ்க்கு தமிழில் வேற மாதிரி வரும், ஆனால் இங்கிலீஷில் அதே மாதிரி ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணுவோம். So let me show you. Present கண்டினியூஸ்லையும் future கண்டினியூஸ்லையும் அந்த குவாலிட்டி இருக்குது, which means இது ரெண்டு இன்னொரு இடத்துல நம்ம யூஸ் பண்ணலாம். So let me show you some slides. So look at that. Present continuous type two. Present continuousல type one அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். Look at that. நாங்கள் அவரிடம் விசாரித்து கொண்டிருக்கிறோம். ஸோ விசாரித்து கொண்டிருக்கிறோம். Of course we know that ஆக்ஷனோட கொண்டிருக்கிற am is are I N G. We are inquiring her. We are inquiring with her, no issues. அவனுடைய நண்பர்கள் அங்கு நின்று கொண்டிருக்கிறார்கள். நின்று கொண்டிருக்கிறார்கள். So present continuous. So his friends are standing there. Look at that. His friends are standing there. இது நமக்கு புதுசு இல்லை, because already we have done this in the past life. அப்போ நமக்கு இப்போ என்ன, நம்ம டைப் டூனா என்ன அப்படின்னு சொன்னால், look at this. I have given uh, two different statements. இதில் தேர்வு அடுத்த மாதம் தொடங்கும், தேர்வு அடுத்த மாதம் தொடங்குகிறது அப்படின்னு I have given two things. இதில் என்ன நம்ம லாஜிக் அப்படின்னு சொன்னால், இதை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணும்னா ஃபியூச்சர் மாதிரி தான் தோணும். சின்ஸ் அடுத்த மாதம்ன்ற வேர்டு அங்கே வந்திருக்கு, அஃப்கோர்ஸ் நம்ம ஃபியூச்சரில் தான் போவோம். பட் ஸோ ரிமெம்பர், இதில் வந்து ஒன்று வந்து கன்ஃபர்ம்டு, ஒன்று டவுட். இப்போ தேர்வு அடுத்த மாதம் தொடங்கும் அப்படின்னா it is absolutely நீங்கள் இந்த வேர்ட் தான் நம்ம பார்க்கணும். கடைசியில் தொடங்கும் இருக்குது, இங்கே தொடங்குகிறது இருக்குது. ஸோ தொடங்கும் வந்து it is a doubt. இதே தொடங்குகிறது அப்படின்னு சொன்னால் கன்ஃபார்ம். ஸோ ரிமெம்பர், நீங்கள் எதிர்காலத்தில் ஒரு செயல் ஒரு ஒரு பிளான்ட் அல்லது கன்ஃபர்ம்டு அப்படின்னு நீங்கள் நினச்சி சொல்கிறப்ப கண்டிப்பாக நீங்கள் ப்ரெசன்ட் கண்டினியூஸில் தான் யூஸ் பண்ணணும். Remember, if something is planned or scheduled in future, it must be treated as present continuous without fail. அப்போ ஃபியூச்சர் நாளைக்குன்னு சொன்னாலே உடனே நீங்கள் ஃபியூச்சரில் போயிடக்கூடாது. அது கன்ஃபர்ம்டாக இருந்ததுன்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸில் தான் யூஸ் பண்ணணும். Look at that, I have given some sentences about it. ஒரு செயல் எதிர்காலத்தில் உறுதியாக நடக்கிறது என சொல்கிறப்ப ப்ரெசன்ட் கண்டினியூஸில் தான் பேசணும். If it is doubt, we can go along with simple future.
அப்போ தேர்வு அடுத்த மாதம் தொடங்கும். அப்போ the exam, because it's a doubt, the exam will start. Look at this, the exam will start by next month. It may start, it may not start, because we don't know about it. So far we haven't received any schedule for it. அப்போ நம்ம நினைச்சு சொல்றதுனால இது simple future. But the next one, yes, we got the schedule. It has been already scheduled. அப்போ எப்படி யூஸ் பண்ணோம்னா, the exam is starting by next month. Look at that, the exam is starting by next month. அப்போ ரிமெம்பர், இனிமே இனிப்பே வரப்போகிற ஆப்ஷனில் நீங்கள் நாளைக்கு ஒரு எக்ஸாம்பிள் இன்னொரு வார்த்தை கூட நம்ம சொல்லலாம். நான் நாளைக்கு சென்னைக்கு போகிறேன். இது வந்து நம்ம confirmed because we have booked the ticket and we are ready for attending some meetings or interview, something like that. So இது நமக்கு ஆல்ரெடி நம்ம ஷெட்யூல் பண்ணது. அப்போ கண்டிப்பாக நீங்கள் பேசும்போது I will கோன்னு சொல்லக்கூடாது, I'm going. N friends நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வராங்க, அவங்க ஆல்ரெடி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க தேர் அரைவல். ஸோ அப்படியே சொல்லணும். கண்டிப்பாக ப்ரெசன்ட் கண்டினியூஸில் தான். My friends are coming to my house tomorrow. Don't say my friends will come. Will எங்கே போட்டாலும் it's a doubt. It may happen or may not happen. So this is for present continuous. Hope you could understand. Now, future continuously இது மாதிரி ஒரு டேர்ம் இருக்கு. So future continuous, there are two terms. The term one already we have seen that. அந்த ஆக்ஷனோட கொண்டிருப்ப கொண்டிருக்கும் யூஸ் பண்ணோம் இல்லையா அந்த வேர்டு. அவர்கள் நம்மை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். So they will be expecting us. அது அங்கே ஓடிக்கொண்டிருக்கும். It will be running there. This one we don't have any issues at all because already we have seen some sentences. But what is new here? Term two. இங்க பாருங்களேன், I have given three sentences. இந்த அந்த ஸ்டேட்மெண்ட்ஸில் நமக்கு அந்த லாஸ்ட் வேர்டை மட்டும் ஃபோக்கஸ்டாக இருங்களேன். சாதிக்க போகிறாய், சேர போகிறார், தொடங்க போகிறார்கள். ஒரு similar word, look at that. அந்த போகிற போகிறார் என்ற வேர்டு வந்து நமக்கு அங்கே வருது இல்லையா? இன்னொரு ஆக்ஷனோட போகிறேன்னு வருது. சாதிக்கிறதா மெயின் ஆக்ஷன், கூட போகிறேன்னு வருது. சேரதான் மெயின் ஆக்ஷன், கூட போகிறேன்னு வருது. தொடங்க தான் மெயின் ஆக்ஷன், இது போகிறேன்னு வருது. ஸோ இதுத எப்படி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால், ஸோ ஆக்ஷனோட போகிறேன்னு வந்தால் remember this is future continuous only, but it should be treated as term two. அப்போ unlike our present continuous, present கண்டினியூஸில் என்ன பண்ணோம்? தமிழில் மாறிச்சு, பட் இங்கிலீஷில் மாறல. ரெண்டுலேயுமே ஆம் is R ING போட்டோம். பட் here future கண்டினியூஸில் டேர்ம் ஒன்க்கு will be போடணும். ஆனால் இந்த ஆக்ஷனோட போகிறேன்னு வரும்பொழுது இந்த ஃபார்மெட்டில் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். Person, am is are, going to. Then சில பேர் வந்து கானா அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணுவாங்க, plus action and other element. So இந்த ஃபார்மெட்டில் தான் சொல்லணும். அப்போ நீ வாழ்க்கையில் நிறைய சாதிக்க போகிறாய். You are going to you are going to achieve or accomplish a lot in life.
அடுத்தது அவன் அந்த வேலையில் சேரப்போகிறான். Is going to join in the job. அவர்கள் புதிய வியாபாரம் தொடங்க போகிறார்கள். They are going to start a new business. So எல்லா இடத்துலையுமே going to வருது பார்த்தீங்களா? So this is called future continuous type two. So இந்த டேர்ம் நமக்கு புரியணும், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, அப்போ இன்னொரு செயலோட போகிறேன்னு வந்தோன்னா we have to use. இதில் இந்த கானான்ற வேர்டை யூஸ் பண்ணலாம். You are gonna achieve, accomplish, அக்கா அச்சீவ்னு சொல்ல accomplish a lot in life. Is gonna join the job. இந்த going டுக்கு பதிலாக we have to replace with gonna. You understand? So this is the word we have to complete the continuous tense. இதில் இன்னும் பெண்டிங் இருக்கிறது questions. அதை நம்ம அடுத்த செஷனில் பார்ப்போம். Thank you.
You might have watched. So புரிஞ்சுதா? ஸோ நம்ம present continuous, past continuous, future continuous பார்த்தோம். அது இல்லாமல் கண்டினியூஸில் ப்ரெசன்ட் கண்டினியூஸில் செகண்ட் டைப்னு ஒன்று இருக்குது, ஃப்யூச்சர் கண்டினியூஸில் ஒரு டேர்ம் இருக்குது. ஸோ அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். You might have watched it. அதில் கண்டிப்பாக ஏதாவது டவுட்ஸ்லாம் இருக்கலாம். இருந்ததுன்னா தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். I am here to help you as always. Okay, so இதுதான் இன்றைக்கி கண்டினியூஸ் பற்றி. இதில் இன்னும் கொஸ்டின்ஸ்லாம் பெண்டிங் இருக்குது, அது நம்ம ஃபர்தர் கிளாஸஸில் நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஐபிஆர் அதை ஃபாலோ பண்ணுங்கள். Because எல்லா ஸ்கில்லுமே நம்மளை ஒரு நாள் கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். So shape up your skill whenever it is possible, and it should be happening as early as possible. Okay, so thank you.